Taste Daily. Taste the Daily.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற நிர்வாகிகள் அயராது பாடுபட வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அதிமுக நிர்வாகிகளுக்கு அறிவுரை வழங்கினார். chengalpattu கிழக்கு மாவட்ட நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கூட்டம் மாமண்டூரில் நடைபெற்றது. chengalpattu கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம் தலைமையிலும் மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் முன்னிலையிலும் நடைபெற்ற இக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் சி வி சண்முகம், ஜெயக்குமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு ஆலோசனைகள் வழங்கினர். கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், பூத் கமிட்டி கிளை கழகங்களை வலுப்படுத்தி கழக வளர்ச்சிப் பணியில் ஈடுபட வேண்டும் என்று ஆலோசனை வழங்கினார். இக்கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தண்டரை மனோகரன், தனபால் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். தேனியில் வீடு வழங்காத ஸ்டாலின் அரசை கண்டித்து குறவரின மக்கள் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வடவீரன் நாயக்கன்பட்டி பகுதியில் கடந்த அதிமுக ஆட்சியில் நிதி ஒதுக்கப்பட்டு நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் நூற்று பத்து வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு இரண்டு ஆண்டுகள் ஆகின்றன. வீடுகள் கட்டப்பட்ட இடம் குறவர் பழங்குடியின மக்களுக்கு ஒதுக்கப்பட்டு பட்டா வழங்கப்பட்ட நிலையில் தற்போது வரை பயன்பாட்டிற்கு வழங்காமல் உள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி குறவரின மக்கள் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் அரசு அதிகாரிகள் அலட்சியத்தால் தங்களுக்கு வீடு வழங்கப்படவில்லை என குறவரின மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியிலிருந்து சென்னை சென்ட்ரல் சென்ற புறநகர் ரயிலில் தலைக்கேறிய போதையில் இரு ஆசாமிகள் ஒருவரை ஒருவர் ஆபாச வார்த்தைகளை பேசி மாறி மாறி தாக்கிக் கொண்ட சம்பவத்தால் சக பயணிகள் அச்சமடைந்தனர். இதுகுறித்து அந்த ரயிலில் பயணம் செய்த பயணிகள் ரயில்வே பாதுகாப்பு போலீசாருக்கு புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், ரயில்களில் பாதுகாப்புக்கு கூட ஒரு ஆர்பிஎஃப் போலீசாரும் இல்லை என்றும் பயணிகள் வேதனை தெரிவித்தனர். பெண்கள், மாணவர்கள் அதிகம் பயணித்த நிலையில் போதை ஆசாமிகளின் இந்த மோதல் குறித்த காணொலி காட்சிகள் வெளியாகி மைனாரிட்டி பாஜக அரசு திமுக அரசின் நிர்வாக திறமையின்மையை வெட்ட வெளிச்சமாக்கியுள்ளது. தமிழக மீனவர்களின் படகுகளை இலங்கை கடற்படை பயன்படுத்திக் கொள்ள அந்த நாட்டு அரசு உத்தரவு பிறப்பித்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கை மயிலிட்டி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் தமிழக மீனவர்களின் பதிமூன்று படகுகளை இலங்கை கடற்படையின் பயன்பாட்டுக்கு அளிக்க அந்த நாட்டு அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி மன்னாரிலிருந்து ஐந்து படகுகளும் யாழ்ப்பாணத்தில் இருந்து எட்டு படகுகளும் கடற்படையினரின் பயன்பாட்டுக்காக வழங்கப்பட உள்ளது. இலங்கை அரசின் இந்த அறிவிப்பால் தமிழக மீனவர்கள் கவலையடைந்துள்ளனர். தமிழக மீனவர்களும் இந்திய குடிமக்கள் தான் என்பதை உணர்ந்து மத்திய மைனாரிட்டி பாஜக அரசும் திறனற்ற ஸ்டாலின் அரசும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் அருகே ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் கால்நடை மருத்துவமனை அமைக்க கோரி விவசாயிகளும் கிராம மக்களும் கால்நடைகளுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வரும் பெரிய சவளை கிராம மக்களுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டால் அருகில் உள்ள திருவெண்ணைநல்லூர் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சென்றால் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள டி எடையார் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு செல்லுமாறு மருத்துவர்கள் கூறுவதாக வேதனை தெரிவித்தனர். அதேபோல் விவசாயிகள் வளர்க்கும் கால்நடைகள் நோய்வாய்ப்பட்டாலும் இங்கிருந்து பத்து கிலோமீட்டர் அப்பால் உள்ள டி எடையார் கிராமத்திற்கு தான் செல்ல வேண்டும் என்ற சூழல் உள்ளதாகவும் வேதனை தெரிவித்தனர். எனவே பெரிய சவளை கிராமத்தில் ஆரம்ப சுகாதார நிலையமும் கால்நடைகளுக்கான மருத்துவமனையையும் அமைத்து தர வேண்டும் என்றும் நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் அரசுக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் அரசு பேருந்து பழுதாகி நடுவழியில் நின்றதால் பயணிகள் கடும் அவதியடைந்தனர். நெய்வேலி நகரத்திலிருந்து அரசு பேருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு விருத்தாச்சலம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது பேருந்தில் முக்கிய பகுதியாக இருக்கக்கூடிய சென்டர் ஜாயிண்ட் கட்டாகி பழுதாகி நின்றது. நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் ஆட்சியில் போக்குவரத்து துறை தகரடப்பா பேருந்துகளை இயக்குவதால் நாள்தோறும் அவதிக்குள்ளாவதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்தனர்.